கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ வசனங்களை கேட்க ஆவலாய் காத்துக் கொண்டிருக்கிறதான தேவ பிள்ளைகளுக்கு அவருடைய நாமத்தினாலே வாழ்த்துதலை சொல்லிக் கொள்ளுகிறேன். இன்றைக்கு நாம் தியானத்திற்காக எடுத்துக்கொண்டதான வேத வசனங்கள் 23ஆம் சங்கீதம். இந்த 23ஆம் சங்கீதத்திலே சங்கீதக்காரனாகிய தாவீது, கர்த்தர் என் மேய்ப்பராக இருந்து எனக்கு எந்த குறைவும் இல்லாமல் என்னை எல்லா காலங்களிலும் செழிப்பாக ஆசீர்வாதமாக வைத்து என் ஆத்மாவுக்கும் ஆறுதலை தந்தார். மரணத்தை போன்ற மிக மோசமான சூழ்நிலைகளிலும் அவர் என்னோடு இருந்து என்னை காப்பாற்றினார். என் எதிராளிகள் வெட்கப்படும்படியாய் அவர்கள் முன்பாக என்னை உயர்த்தினார். என் ஜீவிய நாட்கள் எல்லாம் அவருடைய கிருபை என்னை தாங்கி வந்தது. என் ஜீவிய நாட்கள் மட்டுமல்லாமல் நான் கர்த்தருடைய வீட்டிலேயும் அவரோடு நித்தியமாய் இருப்பேன் என்பதாக இந்த சங்கீதத்தை சொல்கிறார். ஆனால் இந்த சங்கீதம் யாவருக்கும் அறிமுகமான ஒரு சங்கீதம் தான். இந்த சங்கீதத்திலே தாவீது ராஜா மிகவும் உரிமையாக கர்த்தரை தனக்காக மட்டுமான மேய்ப்பராக கர்த்தராக எண்ணி தாவீது மிகவும் உரிமையோடு பாடுவதை நாம் பார்க்கலாம். எனக்கு மட்டும் என்று பெருமையாக அல்ல, உரிமையாக சொல்லுகிறார். 6 வசனங்களிலும் ஒவ்வொரு வசனத்திலேயும் நீங்கள் அதை பார்க்கலாம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார், அமர்ந்த தண்ணீர் கண்டையில் என்னை கொண்டு விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்கிறார். இப்படியாக இந்த அதிகாரத்திலே, இந்த 6 வசனங்கள் இந்த அதிகாரத்திலே கிட்டத்தட்ட 16 தடவைகள் அவர் என்னை, என்னோடு, எனக்கு, நான் என்பதாக தன்னையே குறிக்கிறது போல அவர் இந்த சங்கீதத்தை பாடுகிறார். அவர் தனக்கு செய்த காரியங்களை எல்லாம் சாட்சியாக சொல்லுகிறது போன்ற சங்கீதமாக கருதப்படுகிறது. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொல்லி மேய்ப்பராக தேவாதி தேவனை உருவகப்படுத்தி பாடுகிறார். மேய்ப்பர் என்றால் பாதுகாப்பிற்கு வேறு யாரையும் ஒப்பிட்டு சொல்ல முடியாது. ஏனென்றால் மேய்ப்பர் என்பவர் தனக்கு சொந்தமான ஆடுகளை மேய்ப்பதும் அதன் தேவைகளை அறிந்து போஷிக்கிறவராயும், அதற்கு ஒரு காயம் பட்டால் அதை கட்டி சுகமளிக்கிறவராயும், காணாமல் போய்விட்டால் அதை தேடி அலைந்து வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறதுமான எல்லா பாதுகாப்புகளையும் தன் ஆடுகளுக்கு செய்வதில் மேய்ப்பருக்கு இணையாக யாரையும் சொல்ல முடியாது. ஆகவே தான் சங்கீதக்காரன் தன் தேவனாகிய கர்த்தரை மேய்ப்பனாக ஒப்பிட்டு இந்த சங்கீதத்தை பாடுகிறார். எல்லா காரியங்களும் எப்படி இருந்தாலும் சங்கீதம் 34:10 சொல்லுகிறார், சிங்க குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொல்லுகிறார். கர்த்தரை தேடுகிறதான் எனக்கு எந்த ஒரு குறையும் தேவன் வைக்கவில்லை என்பதாய் அவர் சொல்லுகிறார். கர்த்தராகிய தேவனை மேய்ப்பராக சொல்லுகிற நிறைய வசனங்களை நீங்கள் வேதத்திலே படிக்கலாம். ஏனென்றால் பாதுகாப்பிற்கு வேறு யாரையும் உதாரணமாக சொல்லவே முடியாது என்பதுதான் இந்த அநேகமான வசனங்கள் வேதாகமத்தில் குறிப்பிட்டிருப்பதற்கு காரணம். சங்கீதம் 78 வாசிப்பீர்கள் என்றால் 52ஆம் வசனமும் 53ஆம் வசனங்களை வாசிப்பீர்கள் என்றால், தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல புறப்பட பண்ணி அவர்களை வனாந்தரத்திலே மந்தையைப் போல் கூட்டிக் கொண்டு போய் அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழிநடத்தினார் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்து வனாந்தர பாதையிலே ஒரு மேய்ப்பன் காப்பது போல, ஒரு மேய்ப்பன் ஆடுகளை வழி நடத்துகிறது போல தேவாதி தேவன் இஸ்ரவேல் மக்களை பாதுகாப்பாக வழிநடத்தி வந்தார். சங்கீதம் 80:1 நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், இஸ்ரவேலின் மேய்ப்பரே யோசேப்பை ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவரே என்று வாசிக்கிறோம். ஆட்டு மந்தையை போல் நடத்துகிறவர் யார் என்றால் மேய்ப்பன் தான் நடத்த முடியும். ஏசாயா 40:11 வாசிப்பீர்கள் என்றால் வாசிக்கலாம். மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கரவலாடுகளை மெதுவாய் நடத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் கரவலாடுகளை மெதுவாக நடத்துவார் என்பதாக அந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஆடுகளை பத்திரமாக நடத்துவார். மேலும் எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 11, 12, 13 வசனங்களை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் வாசிக்கலாம். எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 11, 12, 13 வசனங்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக்கொண்டிருக்கிறது போல நான் என் ஆடுகளை தேடி மப்பும் மந்தாரமுமான நாளிலே அவைகளை சிதறுண்டு போன எல்லா இடங்களிலும் இருந்து அவைகளை தப்பி வரப்பண்ணி அவைகளை ஜனங்களிடத்திலிருந்து புறப்படவும் தேசங்களிடத்திலிருந்து சேரவும் பண்ணி அவைகளுடைய சுய தேசத்திலே அவைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் மலைகளின் மேலும் ஆறுகள் அண்டையிலும் தேசத்தின் சகல வாசத்தலங்களிலும் அவைகளை மேய்ப்பேன் என்பதாய் வாசிக்கிறோம். அவர் ஆடுகளைப் போல தம்முடைய ஜனங்களை மேய்க்கிறார், பாதுகாக்கிறார். இப்படி நிறைய வசனங்களை நீங்கள் வாசிக்கலாம். நம்முடைய தேவன் தாவீதுக்கு மேய்ப்பராய் இருந்தது போல நமக்கும் மேய்ப்பராய் இருக்கிறார். தாவீது ராஜாவுக்கும் நமக்கும் அவர் ஒரே மேய்ப்பராய் இருக்கிறார். எசேக்கியேல் 37:24 வாசிப்பீர்கள் என்றால், என் தாசனாகிய தாவீது என்பவர் அவர்கள் மேல் ராஜாவாய் இருப்பார், அவர்கள் எல்லோருக்கும் ஒரே மேய்ப்பர் இருப்பார் என்பதாய் வாசிக்கிறோம். நாம் இந்த மேய்ப்பராகிய நம் கர்த்தரின் மேல் விசுவாசமும் நம்பிக்கையும் கொண்டு அவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது, சொந்த மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டால், 1 பேதுரு 2:25 சொல்லியிருப்பது போல, சிதறுண்ட ஆடுகளைப் போல் இருந்தீர்கள், இப்பொழுதோ உங்கள் ஆத்துமாக்களுக்கு மேய்ப்பரும் கண்காணிப்புமானவரிடத்தில் திருப்பப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார் என்று அந்த வசனம் சொல்லியிருக்கிறது. நாம் சிதறிப்போன ஆடுகளைப் போல இருந்தோம். ஆனால் இப்பொழுது நம்முடைய மேய்ப்பராகிய இயேசு நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறார். அவரையே நாம் மேய்ப்பராக நம்பி இருந்தோம் என்றால் அவர் நம்மை நடத்துவார். அவர் நம்மை நடத்தும் போது ஏசாயா 49ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிப்பீர்கள் என்றால், அவர்கள் பசியாய் இருப்பதும் இல்லை, தாகமாய் இருப்பதும் இல்லை, உஷ்ணமாகிலும் வெயிலாகிலும் அவர்கள் மேல் படுவதும் இல்லை. அவர்களுக்கு இறங்குகிறவர் அவர்களை நடத்தி அவர்களை நீரூற்றுகளிடத்திற்கு கொண்டு போய் விடுவார் என்பதாய் வாசிக்கிறோம். கர்த்தர் நம்மை மேய்ப்பராய் இருந்து பாதுகாக்கிறார். பிரியமான தேவ ஜனங்களே, நாம் நம் கர்த்தரையே மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டால் அவர் நம்மை இவ்வுலகத்தின் ஆசீர்வாதங்களை மட்டுமல்லாமல் பரலோகத்தின் ஆசீர்வாதங்களையும் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 4 நீங்கள் படித்தால், பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் என்பதாய் அங்கே வாசிக்கிறோம்.
பிரதான மேய்ப்பன். எல்லாருக்கும், தேவ பிள்ளைகளுக்கு, தேவ ஜனங்களுக்கு, எல்லோருக்கும் ஒரே மேய்ப்பனாக தேவாதி தேவனாகிய இயேசு இருக்கிறார். அவரை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்றால், அவரை நம்முடைய மேய்ப்பனாக ஏற்றுக்கொள்ளும் போது அவர் இந்த உலகத்தில் மட்டுமல்ல, இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களோடு அவர் வெளிப்படுகிற நாளிலே நமக்கு மகிமையுள்ள வாடாத கிரீடத்தையும் தருவார் என்பதாக வசனம் சொல்லுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தரை நம்முடைய மேய்ப்பராக ஏற்றுக்கொள்ளுவோம். அவர் நம்மை பத்திரமாக வழிநடத்துவார். பத்திரமாக வழிநடத்துகிறது மட்டுமல்லாமல் கடைசியில் அவர் வெளிப்படுகிற நாளிலே நமக்கு வாடாத கிரீடத்தை அளித்து நம்மை மகிமைப்படுத்துவார். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, நம்முடைய மேய்ப்பராக ஏற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் எல்லாம் அவருக்காக ஜீவிப்போமே என்றால் அவர் நமக்கு மேய்ப்பராயிருப்பார், நாம் அவருக்கு ஆடுகளாயிருப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.